ஒரே டேக்கில் எடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் சண்டிகரிலிருந்து இந்த இன்று சிறந்த முக்கிய விருந்தினர் திரு மா கருப்பையா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். திரு மா கருப்பையா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் காந்தியத்திற்காக முப்பத்தாண்டு கா முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அஹ், நடையாகவும் மிதிவண்டி மூலமும் பல சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார், காந்தியத்தை பரப்பியுள்ளார். இவரை பாராட்டி சண்டிகர் தமிழ்ச் சங்கம் இன்று சேவா ரத்னா விருது வழங்கியுள்ளது. அந்த விருதுடன் நமக்கு பெ- காணொளியை கொடுக்க இருக்கிறார். அவருடன் சில பல நிமிடங்கள் உரையாடப் போகிறோம். திரு மா கருப்பையா அவர்கள் தன்னுடைய விவரத்தை பற்றியும் காந்தியத்தை பற்றியும் இந்த சண்டிகர் தமிழ்ச் சங்கம் வழங்கிய விருதை பற்றியும் உரையாடப் போகிறார். அனைவருக்கும் வணக்கம். அவருடைய உட உரையாடலை காண ஆவலாக உள்ளோம். இதோ பதிவு.
ஐயா வணக்கம். தாங்கள் என்னுடைய வாழ்வும் வாக்கும் என்னுடைய சிந்தனை பதிவுகளை நாமக்கல் புறநகர் மாவட்டத்தை சார்ந்த நமது மூத்த காந்தியவாதியான திரு ரமேஷ் அவர்களால் உலகளாவிய பார்வைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற இந்த யூடியூப் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடக பதிவு மூலமாக இன்றைய தினம் எனக்கு கிடைக்கப்பட்ட பாரத சேவா ரத்னா சண்டிகர் தலைநகரில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆ ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலம் தொடர்ந்து மக்கள் சேவை மகேசன் சேவை என்ற தாரக மந்திரத்தோடு தியாகசீலர்களாக நடமாடும் மாமனிதர்களாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற சண்டிகர் தமிழ்ச்சங்க சார்பாக இந்த விருது எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாக்கியம் இன்றைய தினம் எனது காலஞ்சென்ற தெய்வ திருமதி சாக்கா உங்களுடைய சகோதரி என்னுடைய மனைவியுமான சித்ரா அவர்கள் என்னுடன் நாற்பதனாயிரம் கிலோமீட்டருக்கு இலக்கை நோக்கிய பயணமாக கடந்த இரண்டாயிரத்திலிருந்து தொடர்ந்து கன்னியாகுமரி காஷ்மீர் வரையும், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையும், குறிப்பாக மதுரையில் இந்தி இந்தியா பாகிஸ்தான் வாகா எல்லை வரையும் அண்ணல் காந்தியால் ஈர்க்கப்பட்ட கொள்கைகளில் ஒன்பது சத்தியாகிரக கொள்கைகளில் மூன்றாவது கொள்கையான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பனிரெண்டாம் நாள் அவர் உருவாக்கிய இரண்டாவது ஆசிரமம் என்பதுதான் சபர்மதி ஆசிரமம். அந்த ஆசிரமத்திலிருந்து வெள்ளை ஏகாதிபத்திய ஆட்சியாளர்கள் உப்பு வரி சட்டத்தில் நமக்கு அனைத்து பண்டங்களிலும் பயன்படுத்தக்கூடிய, குறிப்பாக தாய்மார்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த உப்புக்கு கூட வரி விதித்த அந்த சட்டத்தை எதிர்த்து அண்ணல் அவர்கள் பயணத்தை மேற்கொண்டார்கள். இரண்டாயிரத்தி ஐந்திலே ஊடகம் மூலமாக அன்றைக்கு இருந்த மத்திய அரசு ஒவ்வொரு இந்தியனும் தனிப்பட்ட முறையில் மத்திய அரசு அழைப்பு அனுப்ப இயலவில்லை. இந்த ஊடகம் மூலமாக கிடைக்கின்ற இந்த செய்தியை பார்த்து ஒவ்வொருவர் கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி தண்டி யாத்திரை இந்திய முத்திரை என்று சொல்வார்கள். அதே போன்று திருச்சியிலிருந்து ராஜாஜி அவர்கள் நடத்திய அந்த உப்பு சத்தியாகிரக வேதாரண்ய யாத்திரையும் தமிழகத்தின் முத்திரையாக கருதப்படுகிறது இன்றளவும். இன்றைக்கு அந்த உப்பு வரி சட்டத்தை எதிர்த்து போராடாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பவுன் நகை ஐம்பத்தி நான்காயிரம் தொகையை கடந்து ஒரு மாபெரும் தூர தூரத்தினா தூரத்திற்குரிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதை ஏழை எளிய மக்கள் எட்டி பிடிக்க முடியுமா? அப்படி அந்த உப்பு வரி சட்டத்தை எதிர்த்து போராடாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தங்கம் ஒரு கிராம் ஒரு பவுன் என்ன விலையோ அதே விலை கொடுத்து வாங்க வேண்டிய அந்த நிலையை ஏழையால் முடியுமா? ஆக இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அண்ணல் காந்தி மகான் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வருகை தந்த பிறகு சுமார் எழுபத்தி ஒன்பதனாயிரம் கிலோமீட்டர் ரயில் பயணமாக நடைபயணமாகவும் அவருடைய வாழ்க்கையிலே இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்களில் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக சுதந்திரத்திற்காக சிறைச்சாலையையும் வெள்ளை ஏகாதிபத்திய ஆட்சியாளருடைய கவன ஈர்ப்புக்கு ஒரு லட்சம் கடிதம் எழுதியும் பல வேட்கைக்கு உரிய உத்திகளெல்லாம் கையாண்டு இந்த நாடு விடுதலை பெறுவதற்காக பயணித்தார்கள். இதெல்லாம் துவக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, தொழிற்கல்வி இப்படி நாம் படிக்கின்ற காலகட்டத்திலே ஆசிரியர்கள் அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்திய அரசினுடைய கல்வி சூழல்கள் எல்லாம் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் மாணாக்களுக்கு மாணவியர்களுக்கு மிகுந்த கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய ஒரு வரலாற்று தேசபக்தி எல்லாம் அன்றைக்கு இருந்த ஆசிரியர் பெருந்தகைகள் பெற்ற தாய் தந்தையை காட்டிலும் ஆசிரியர் பெருமக்கள் இந்த பாரத தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை மெய்சிலிக்க வகையில் அவருடைய ஒவ்வொரு வகுப்பறையும் அலங்கரித்தார்கள். அப்படி அங்குல அங்குலமாக சொல்லப்பட்ட அந்த தகவல்களை உள்வாங்கிய பிறகு ஏன் நாமும் ஒரு இந்தியராக தமிழானாக இந்த பாரத தேசத்தினுடைய வரலாறுகளை தெரிந்து அறிந்த பிறகு நாமும் பயணிக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் மிகுதியால் ஆரம்ப காலத்தில் காந்திய இளைஞர் எழுச்சி இயக்கமாக இருந்து பல்வேறு சேவைகளையும் கோட்பாடுகளையும் குறிக்கோள்களையும் நாங்கள் நண்பர்களாக மாநிலம் தழுவிய பயணங்கள் இருந்தாலும் கூட தேசிய அளவில் பயணிக்கின்ற பொழுது நானும் என் மனைவியாக கூட்டு முயற்சியில் எடுத்த முயற்சி தான் இந்த பாரத தேசத்தினுடைய ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் கடந்த இலக்கை நோக்கிய பயணம் என்பது.
சத்தியாகிரகத்தின் வழியிலே உண்மையாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காந்தி சொன்னது போல do or die, health is wealth, நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வ உரிய மனிதனாக வாழ்ந்து கொண்டிருப்பவன் ஏன் பயத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும்? அப்பொழுதுதான் இந்த நாட்டிலிருந்து எதிராளிகளான வெள்ளைக்காரர்களிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற சத்தியாகிரகத்தை முன்வைத்தார்கள். அப்படி ஒரு தனி மனிதன் இராணுவம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் தான் நல்ல காந்தி அவர்கள், மவுண்ட் பேட்டனார். அப்படி தனி மனிதர்களாக இருவரும் கணவன் மனைவியாக இந்த பாரத தேசம் முழுவதும் மொழி, கலை, கலாச்சாரம் எவ்வளவு வேறுபட்ட அந்த பதிவுகளெல்லாம் அறிவதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் ஒரு மிகப்பெரிய வரலாறாக வரவேற்பாக எங்களுடைய பயணங்கள் இருந்தது. அந்த அளவுக்கு மொழிகளையும் தன் நாட்டினுடைய உணர்வுகளையும் நான் மதித்து இந்த தேசம் முழுதும் பயணித்த அந்த நிகழ்வுகளெல்லாம் கடந்த காலத்தை நான் இந்த இன்றைக்கு நான் நினைத்து பார்க்கின்றது எனக்கே மெய்சிலிக்க வைக்கின்றது. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை நாம் தான் அடைந்திருக்கிறோமா என்கின்ற பார்க்கின்ற பொழுது உள்ளபடி இந்த பாரத தேசத்தில் ஒவ்வொரு வினாடி நான் செய்த, என் மனைவி செய்த அந்த சமூக பணிக்கு அனைத்து தரப்பு மக்களால் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஹமோனல் ஹார்மோனி, மத நல்லிணக்கம். இந் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய இந்த பாரத தேசத்தில் பயணித்து கொண்டிருக்கின்ற நான் பயணித்து கொண்டிருக்கின்ற எடுத்திருக்கின்ற அந்த லட்சிய விழிப்புணர்வானது இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தொடருவதற்கு உங்களை போன்ற ஊடகமும் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களும் அன்றைக்கு கூட காந்தியை வெளிப்படுத்திய நோக்கமெல்லாம் இந்த மீடியா பெருமக்கள் தான். காரணம், அவர்களால் தான் இந்த செய்திகளை அன்று this last people என்று சொல்லக்கூடிய கடையனுக்கு கடைத்தேற்றம், எங்கே இருக்கக்கூடிய குப்பனு சுப்பனுக்கு கூட இந்த உலகத்தினுடைய அன்றாட நிகழ்வுகளை கொண்டு சேர்ப்பது உங்களால் தான். அப்படித்தான் இன்றைக்கு நீங்கள் நமது மரியாதைக்குரிய சகோதரர் ஐயா நாமக்கல் காந்தியவாதி ஐயா வாழ்க்கை முழுவதும் பார்க்கின்ற பொழுது மீண்டும் அவரை நான் சந்திக்கின்ற நேரமெல்லாம் மீண்டும் மறு காந்தியாகத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த அளவுக்கு வள்ளலார் கொள்கையிலையும் பல்வேறு சேவைகளிலும் தன்னை முத்திரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரை போன்றவர்களெல்லாம் மீண்டும் இந்த நாடு விடுதலை பெறுவதற்கான ஒரு சூழலை தீவிரவாதத்தாலோ நக்சலாலோ அல்லது மாறுபட்ட சிந்தனைகளாலோ இந்த நாடு சிதறி போய்விடக்கூடாது. ஒன்றுபட்ட தேசத்தை உருவாக்குவதற்காக பயணித்த அந்த தியாக செம்மல்களுடைய கருத்துக்கள் தொடர்ந்து அந்த கல்வெட்டுகளாக இருக்க வேண்டும், இடம் மாறி சென்று விடக்கூடாது என்பதற்காக நாம் இன்னும் எங்களுடைய அறைகோவலை, எங்களுடைய அந்த தேசத்தினுடைய ஓங்கி ஒலிக்கின்ற அந்த சங்கை நாங்கள் ஒலித்து கொண்டே இருப்போம். இதில் எந்த அளவிலும் என் உயிர் போகின்ற வரை நான் பின்னடைவுக்கான ஒரு மனிதனாக நான் இருந்துவிட மாட்டேன். முன்னோடி மனிதனாக நான் தொடர்ந்து பயணித்திருப்பேன் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஊடக நண்பர்களே, இன்றைக்கு எனக்கு சண்டிகர் தமிழ்ச்சங்கம் என்பது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து எனக்கு நட்பு ரீதியாக, என் சேவை ரீதியாக தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட ஒரு மாபெரும் சங்கம். நான் முதல் முதலாக தில்லி தமிழ்ச் சங்கத்தில் நான் உரையாற்றியிருக்கின்றேன் இரண்டு முறை. புகழ்பெற்ற ஆன்மீகத்தினுடைய பேச்சாளரான நாகை முகுந்தன் அவர்கள் சிறப்பு அழைப்பாக தில்லி தமிழ்ச் சங்கம் உரையாடுவதற்கு அழைத்திருக்கிறார்கள். நானும் உங்கள் சகோதரியின் மனைவியான சித்ரா அவர்கள் டில்லி பகுதியிலே நாங்கள் சென்றிருக்கின்ற பொழுது எங்களுடைய வரவேற்று தில்லி தமிழ்ச் சங்கத்திலே பேச ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். அதன் பிறகு பல காலகட்டங்களுக்கு பிறகு இரண்டாவது முறையை வாய்ப்பு கொடுத்தார்கள். இப்படி இந்தியா முழுவதும் இன்றைக்கு கூட நான் விருது பெறுவதற்கு பெற்ற பிறகு சொன்னேன், ஆனால் மகாத்மா காந்தி இந்த தமிழை அவரவர் தாய்மொழியை கண்டிப்பாக நேசிக்க வேண்டும், உணர வேண்டும், படிக்க வேண்டும் என்றால் அவர் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அப்படி தாய்மொழியை இன்னைக்கு தங்குதடையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் நான் நாம் அச்சப்படக்கூடாது என்பதை முதலில் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்ச் சங்கத்திலும், பெருவாரியான தமிழ்ச் சங்கத்தில் நான் பேசியிருக்கின்றேன். மதுரையில் இருக்கக்கூடிய உலகத் தமிழ்ச் சங்கத்தில் கூட நாங்கள் உறுப்பினராக இருக்கின்றோம். காரணம், தமிழர்கள் எல்லா விஷயத்திலுமே முன்மாதிரியான ஒரு மனிதர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இராணுவத்திலும் சரி, முப்படையிலும் சரி, எப்படையிலும் சரி, இவர்கள் சிந்தனை, அறிவு, திறன், வேகம், உழைப்பு, விடாமுயற்சி, குறிக்கோள் இவையெல்லாம் மற்ற மக்களை வியக்க வைக்கின்றது. ஆகவேதான் தமிழன் என்று சொல்லுங்கள், தலைநிமிர்ந்து நில்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு தலைநிமிர்ந்து நாம் நல்ல கல காரியங்களை செய்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இன்றைக்கு சண்டிகர் தமிழ்ச் சங்கம் என்னை தலை நிமிர்ந்து மற்ற மக்களை வரவழைத்து நம்மளை போல அகில பாரத தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள்லாம் கலந்து கொண்டு சிறப்பு செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு மாபெரும் சமூக பணிக்கான உயர்ந்த விருதான பாரத சேவாரத்தன விருதை எனக்கு வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அதை முதல் முதலாக அவர்கள் கொடுத்த அரங்கத்தை விட்டு வெளியே வந்த பிறகு இன்றைக்கு சண்டிகர் தலைநகரிலே மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நிழல் பூங்கா, அநேக மரங்கள் சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த வரலாற்று பகுதியிலே ஊடகவியல் மூலமாக என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு நல்ல தருணம், நல்ல இடம். காரணம், ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதே ஒன்று இந்த பூங்காக்கள் என்பது ஒரு நினைவுக்குரியது. நான் ஒரு நினைவுக்குரியவனாக இருந்ததின் காரணமாக நினைவு பரிசு பெற்றேன். இன்றைக்கு நினைவுக்குரிய ஒரு பூங்கா பகுதியிலே ஒரு வருங்கால சந்ததியினருக்கு நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்ற உங்களுடைய அருமையான கேள்விகளை என்னிடத்தில் பதிவு செய்திருக்கிறீர்கள். ஆகவே என்னுடைய பதிலானது, இந்த நா இந்தியா என்பது மிகப்பெரிய பாரத தேசம். இந்த பாரத தேசத்தில் பல பணிகள் இருக்கிறது. இதற்காக பாரத தேச பணிகள் செய்கின்ற பொழுது நாம் பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது என்பதனை நான் முதல் முதலாக இந்த கோரிக்கை ஆணித்தரமாக இளைஞர் பெருமக்கள், மாணவ மாணவியர் மத்தியில் நான் வைக்கின்றேன். எதற்கு விலை பேச வேண்டுமோ, எதற்கு உழைத்தால் ஊதியம் பெற வேண்டுமோ அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பாரத தேசத்துடைய பணிகளுக்கு மக்கள் வரவேற்கக்கூடிய அந்த நிலையில் உதவி செய்கின்ற அந்த நிலையை மட்டும் நாம் நடந்துவிட வேண்டும். மற்றபடி எவ்வித விதமான உதவிகளை எதிர்பார்த்தோமேயானால் நிச்சயமான உயரத்திற்கு வரவே முடியாது. காகம் எவ்வாறு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் அடியில் இருக்கின்ற பொழுது அதை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சியில் சிறு சிறு கற்களாக கொண்டு வந்து அந்த பாத்திரத்தை நிரப்பிய பிறகு தன் அருகே வந்த பிறகுதான் தாகத்தை தணிக்கின்றது. அதுபோன்று தியாக பெருமக்கள் தியாகத்தை அது தாகமாக ஏற்று அவர்கள் சுவாசித்த காற்றை உள்வாங்கி பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொரு இந்தியனுக்கும் இன்றைக்கு சண்டிகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் அவர் சொன்னது போல உண்மை, நேர்மை, உழைப்பு, விடாமுயற்சி, இறைவனே மேலே இருந்து சாட்சியாக நம்மளை வழிநடத்துவான் என்பதுதான் இன்றைக்கு இந்த நிலையிலே என்னுடைய வாழ்க்கை பயணம் சமூக பணியும் கூடுதலாக செல்வதற்கு காரணம் இந்த உந்துதல் சக்தி தான் என்பதனை இந்த நேரத்திலே உங்களுடைய ஊடகத்தினுடைய தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த வரலாறு தொலைந்து போய்விடக்கூடாது என்பதற்காக கவன ஈர்ப்பு கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அன்பர் ஒருவர்களுக்கு மரியாதைக்குரிய சென்னை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரன் ராஜா அவர்களுடைய கேள்விக்கு நான் இந்த நேரத்தில் என்னுடைய உரிய பதிலை பதிவு செய்திருக்கின்றேன்.
அடுத்த கேள்வி, இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு மா கருப்பையா அவர்களிடம் இன்னொரு கேள்வியை கேட்க விருப்பப்படுகிறோம். நீங்கள் மிக நீண்ட நெடிய கடுமையான பாதையை கடந்து வந் வந்துள்ளீர்கள். முப்பத்து மூன்று ஆண்டு காலமாக நடைப்பயணமாகவும் மிதிவண்டி பயணமாகவும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் இலக்கை எட்டியுள்ளீர்கள். இந்த கடினமான வேலை சூழ்நிலை மற்றும் அதை எப்படி சமாளித்தீர்கள் என்று சொல்ல முடியுமா சுருக்கமாக?
ஐயா, இராணுவ வீரர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஒரு எல்லை பகுதியிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். அவர்கள் உணவுக்கோ சிற்றுண்டிக்கோ தேநீருக்கோ அவசரப்படுவதற்கான நிலையை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் முன்பயிற்சியை அவர்கள் கொடுத்து எல்லை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றுதான் அந்த முப்படையினுடைய உணர்ச்சி மிக்க பணி நம்மளை எடுத்து காட்டுகிறது. அதே போன்றுதான் இந்த பயணத்திலே பல நெருடல்கள் ஏற்பட்டிருக்கலாம், பல இடையூறுகள் ஏற்பட்டிருக்கலாம், சொல்லனா துயரங்கள் இருந்திருக்கலாம், நாங்கள் அடைந்திருக்கலாம். ஆனால் அதவெல்லாம் சொல்லி நேரத்தின் காலத்தையும் நகர்த்துவதை காட்டிலும் இந்த நாடு அடுத்த நிலையில் என்ன நகரப்போகிறது, அடுத்தடுத்து மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் என்ன விதை விதைக்கப் போகின்றோம். தாயுமானவர் அவர்கள் சொல்வார்கள், வித்தின்றி யாது விளைவதுண்டோ சித்தின்றி யாங்களுண்டு செப்பாய் பராபரமே என்று. அப்படி நாம் எதை இந்த பூமியில விதைக்க தயாராகிக் கொண்டிருக்கின்றோம்? அன்றைக்கு தியாகசீலர்கள் விதைத்த அந்த சுதந்திரத்தை தெளிவான நீரோடையிலே பயணிக்க வேண்டும் யாவரும். தீவிரவாதம் கூடாது, நக்சல் கூடாது, நதிநீர் இணைப்பு வேண்டும், நீர்நிலைகள் ஆராயப்பட வேண்டும், விவசாயிகள் கண்கலங்க கூடாது, விவசாயி நன்றாக இருந்தால் தான் அந்த நாடு நலமுடன் இருக்க முடியும், இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை உண்ணு, உணவு, உடுக்க, உடை, இருக்க இடம், இது போன்றதுதான் நாம் பெற்றெடுத்திருக்கக்கூடிய குடியரசும் சுதந்திரம் என்பதனை பறைசாற்றுகின்ற வகையில் நாங்கள் பயணித்தோம். அப்பொழுது எந்த விதமான எதிர்பார்ப்பையும் இல்லாமல் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய தொகையை வைத்துக்கொண்டு அதிகமான வரவுகளை எதிர்பார்க்காமல் அதிகமான தூரங்களை கடந்து இலக்கை அடைந்து இந்த நாட்டுக்கு ஒரு மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரம் கொடுத்த தம்பதியராக மாற வேண்டும் என்ற டூ ஆர் டை எடுத்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு நான் சேவாரத்தனை விருதை பெறுகின்ற அந்த லட்சியத்தை அடைவதற்கு காரணமாக இது அமைந்திருக்கிறது. எங்களுடைய நோக்கங்கள் அதிக எருவ எதிர்பார்ப்பு இல்லாமல் கடந்து சென்றதனால்தான் இந்த இலக்கை நாங்கள் அடைந்திருக்கிறோம் ஐயா.
மிகவும் நன்றி. கடைசி கேள்வி ஐயா, நீங்கள் கடந்து வந்த பாதையில் மிக முக்கியமான பங்கு உங்களுடைய மனைவி திருமதி சித்ரா அம்மா அவர்கள். இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் அவர்கள் இல்லாதது எங்களுக்கே மிகவும் மிக மன வருத்தமாக உள்ளது. ஆகவே நீங்கள் இன்று எந்த மனநிலையில் உள்ளீர்கள் என்பதை நாங்கள் கண்கூட பார்க்கிறோம். உங்களுடைய நீண்ட பயணமாக ஒரு லட்சம் கிலோமீட்டர் இலக்கு என்பதை அந்த அம்மா சித்ரா அம்மாவும் கடந்துள்ளார்கள். இன்று அவர்கள் இல்லை. ஸோ அவர்களின் மூலம் தாங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துவது என்ன அவர்கள் இல்லாத இந்த நேரத்தில்?
ஐயா, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதோ ஒரு நிமிடத்திலாவது அவர்கள் நினைத்து என் கண் கலங்கி கொண்டுதான் இருக்கிறது.
இதுவரை நான் முழுமையான உணவை உட்கொள்ள முடியாத சூழல். பறவைகள் எவ்வாறு சிற்றுண்டி சாப்பிட்டு அங்கெங்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறதோ அதே போன்று அவர்கள் இல்லாத அந்த சூழலில் அவர்கள் விட்டு சென்ற பாடங்களில் மிகவும் முதன்மையானது கொடிகாத்த குமரன் நேசித்த அந்த காந்தியால் ஈர்க்கப்பட்ட இந்த மூவர்ண கொடி என்ன சொல்லியிருக்கிறது, அந்த அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த விடுதலுடைய முழுமையான வேள்வி என்ன, இந்த நாட்டுக்கு பூரண மதுவிலக்கு வேண்டிய காலகட்டம் தொடர்ந்து அன்றைய காலகட்டத்திலிருந்து விதைத்து வந்து கொண்டிருக்கின்றோம், வேண்டிக் கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றோம். அது நிறைவேற வேண்டும் அவருடைய கனவு. அதே ஒன்று கைத்தறி காந்தியால் ஈர்க்கப்பட்ட சுதேசி கொள்கைகளில் முதன்மையானது. ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய அந்த உபகரணங்களில் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் காந்தியால் ஈர்க்கப்பட்ட அந்த கதர் கிராம தொழில் வளர்ச்சி. அது அதிகமாக வேலைவாய்ப்புக்குரிய நேசிக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுடைய அடிப்படை பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடியது. ஆகவே மீண்டும் மத்திய மாநில அரசுகள் ஆய்வு செய்து அந்த உற்பத்தி திறனை கூடுதலாக ஊக்குவிக்க வேண்டும். காந்தியால் ஈர்க்கப்பட்ட அவரால் நேசிக்கப்பட்ட இந்திய பெருமக்கள் அனைவரும் அவர் கண்ட அந்த கனவு திட்டமான அந்த கைத்தறிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனைவரும் கைத்தறி ஆடை அணிந்து இந்தியனாக இருப்போம், சுதேசி கொள்கையை முன்னெடுப்போம் என்ற முக்கியத்துவத்தை ஆங்கிலத்திலே சொல்வார்கள் பயோனியர் பீப்புள்னு சொல்லி. ஆக காந்தி என்பால் ஈர்க்கப்பட்ட அந்த சுதேசி கொள்கையை நாங்கள் அனைவரும் முன்னெடுப்போம் என்ற சத்தியாகிரகிகளாக இந்திய மக்கள் வர வேண்டும். இது கா சித்ரா அவர்களுடைய கனவிலே உருவானது. அது மாத்திரமல்ல, தேசிய ஒருமைப்பாடு வெறும் உதட்டளவிலே பேசிக்கொண்டு மற்றவர்கள் இருப்பதை போல நாமும் இருந்துவிடக்கூடாது. சமூக ஆர்வலர்கள் முன்வைத்த இலக்கானது இமயம் முதல் குமரி வரை பாரத தேசத்தினுடைய அகன்ற பாரத மக்களில் விலைமதிக்க முடியாத நம்மளுடைய பல வகையான மக்களுடைய மதத்தை சார்ந்திருந்தாலும் கூட இந்தியன் என்ற அந்த நிழற்குடையின் கீழ் அனைவரும் ஒருமித்த ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ்க்கையை நகர்த்திட வேண்டும். நமக்குள் ஒரு ஒருமைப்பாடு என்று சிதறிவிடக்கூடாது என்பது சித்ராவுடைய நோக்கமும் குறிக்கோள் ஐயா. அதை நான் தொடர்ந்து நினைவில் வைத்துக் கொண்டுதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன்.
நன்றி ஐயா. கடைசியாக, தாங்கள் வாழ்க்கை முழுவதும் காந்தியத்தையும் காந்திய கொள்கையையும் அறிவியல், சமூகம், ஒருமைப்பாடு போன்ற பல நோக்கங்களுக்காக நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளீர்கள். அனைவரும் அறிந்த நம் தேசத்தந்தை அண்ணல் காந்தியை பற்றி தங்கள் பார்வையில் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு ரத்தின சுருக்கமாக?
ஐயா, அது போன்ற காந்தி வந்து இந்தியாவிலே பிறக்கின்றார், நாமளும் இந்தியாவிலே பிறக்கின்றோம். மேல் படிப்புக்காக தாயிடம் சத்தியம் செய்து மாற்று சிந்தனைக்கு நான் சென்றுவிட மாட்டேன் என்ற உத்தரவாதத்தோடு புறப்படுகிறார். தென்னாப்பிரிக்காவிலே ஏற்படுகின்ற அந்த இன்னல்களை எவ்வாறு முதன் முதலாக தன் பிரச்சனைக்காக பாலச்சந்திரன் என்ற தமிழன் முதன் முதலாக அணுகி அணுகி அவரிடம் வேண்டுகோள் வைக்கின்ற பொழுது அவர் மனதில் நெருடல் ஏற்பட்டு அதன் பிறகுதான் அங்கே ஒரு சத்தியாகிரகம் பயணங்களெல்லாம் செய்து அங்கு ஒரு சுதந்திர வேட்கையை உருவாக்கி நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துக்கு பக்கே இருக்கக்கூடிய அந்த வள்ளியம்மை அவர்கள் தாய் தந்தை தகப்பனெல்லாம் இங்கே பிறந்திருந்தாலும் கூட தென்னாப்பிரிக்காவில் வசிக்கின்ற பொழுது நமது வள்ளியம்மை முதல் முதலாக இந்த சுதந்திர போராட்ட களத்தில் இருக்கின்ற பொழுது துணிச்சலாக அந்த பெண்மணி காந்திக்கு ஒரு சம்பவம் ஏற்படுகின்ற பொழுது முதலில் என்னை சுட்டுவிட்டு என் காந்தியை சுடுங்கள் என்ற பதினான்கு வயசு வீரப்பெண்மணியான வள்ளியம்மை அவர்கள் முன்னின்று காந்திக்கு மிகப்பெரிய ஒரு வேட்கையை ஏற்படுத்திய சத்தியாகிரகத்துடைய முதல் துவக்கங்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சிலே தமிழ்நாடு வருகிறார். அங்கே பார்வையிடுகிறார். அந்த அம்மையாருடைய வாழ்ந்த பகுதியிலே, பெற்றோர் வாழ்ந்த பகுதியிலே மண்ணை தொட்டு விட்டு கோபாலகிருஷ்ண கோகலே காந்தியினுடைய அறிவுரை ஏற்று முதலில் இந்தியாவை சுற்றி பாருங்கள், இந்தியாவுடைய நிலைமையை பாருங்கள் என்கின்ற பொழுதுதான் அவர் விரைவாக பயணம் செய்து இருபத்தோரு முறை தமிழகத்துக்கு வந்திருக்கிறார். இதே ஒன்று மற்ற மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறார். ஆக காந்தியால் சென்ற பயணங்கள் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டராக கணக்கிடப்படுகிறது. ஒரு லட்சம் கடிதம் எழுதிய வரலாறாக கணக்கெடுக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாட் அறுநூறுக்கும் மேற்பட்ட நாட்களிலே அவர் சிறைச்சாலையிலே கஸ்தூரிபா கூட ஆகாகான் மாடியிலேயே சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். காந்தியினுடைய மடியிலேயே தான் கஸ்தூரிபாவும் மரணமடைந்திருக்கிறார். ஆக காந்தியினுடைய வரலாறுகள் எல்லாமே தெய்வாதீனம் போன்றது. நாம் அனைவருமே தினமும் மாலை இருபத்தி நான்கு நேரம் காந்தியால் ஈர்க்கப்பட்டிருக்க உருவமான அந்த ரூபாயில் இருக்க திருவுருவப்படத்தை மட்டும் வாங்கி சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரால் கொண்டு வரப்பட்ட அகிம்சை, சத்தியாகிரகங்கள், பல்வேறு தியாக கொள்கைகள் எல்லாம் நாம் காற்றில் பறக்க விட்டிருக்கின்றோம். உள்ளபடியே எத்தனையோ தலைவர்கள் பிறந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம், அவர்களும் பல்வேறு சாதனைகளை செய்திருக்கலாம். ஆனால் புத்தர், இயேசு, நபிகள், இப்படி நம்மளுடைய ராமர் அனைத்து மதங்களிலும் எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, அகிம்சை முறை தொடர வேண்டும் என்றுதான் அனைத்து நூல்களிலும் போதிக்கப்பட்டிருக்கிறது. அதை விலை மதிக்க முடியாத தகவல்களை எல்லாம் தெளிவாக சொன்னவர் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள். நேற்றைக்கு கூட வாகா, இந்தியா பாகிஸ்தான் அருகருகே இருக்கக்கூடிய அட்டாரி வாகா எல்லை நாம் சென்றிருந்தோம். அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வையிட்டு அந்த மூவர்ண கொடிக்கு அந்த எழுச்சிமிக்க மரியாதையை இரு நாட்டினுடைய பகுதிகளிலும் செய்து நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது உணர்ச்சி மிக்க பார்வையாக நம்மளுடைய பார்வை தென்பட்டு கொண்டிருந்தது. அந்த வானளாவிய உயரத்திலே தேசிய கொடி பறக்கின்ற அருகே நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது நான் யாரை வைத்து பயணித்துக் கொண்டிருந்தனோ அதே உருவம் அங்கே தூக்கி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்தான் விலை மதிக்க முடியாத மகாத்மா காந்தி. மரணத்திலும் கூட மகாத்மா காந்தியை மறந்துவிடக் கூடாது என்பதிலே நான் நிதர்சனமான என் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. அவர்தான் எனக்கு தலை சிறந்த வழிகாட்டியாகவும் வாழ்க்கைக்கு வேண்டிய செய்தியிலே கொடுத்த மாபெரும் புருஷராக நான் நினைவில் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதே போன்று தொடர்ந்து கொண்டிருப்பேன்.
நன்றிங்க ஐயா. முப்பது நிமிட உரையாடல் சிறப்பாக முடிந்தது. தங்களின் நேர்காணல் மிகவும் சிறப்பு. தங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி தாங்கள் கேட்ட கேள்விக்கு சிறப்பான பதிலை கொடுத்த காந்தியவாதி ஐயா திரு மா கருப்பையா அவர்களுக்கு காந்தி பீஸ் யூடியூப் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.